நீ உட்காரு.
குழந்தை
போனாரே உண்ணுமா காக்குறாரு.
உள்ள போனார இன்ன வரைக்கும் புகட்ட பார்த்தாரு ஆலக்கரசி எடுத்துன்னு வரத்துக்கு என்ன
மாமா எனக்கு நீர் சுளுக்கு எடுத்துக்கிறது பழுகுது.
அது என்ன சுண்ணாம்பு தர விட்டா?
விண்ணு விண்ணு அடிக்குது.
யார்கிட்ட எப்படி பேசணும்? நான் அண்ணன் தானே.
ஏ டாப லொட்டா கொட்டல் வடை பொட்டை ஒரு டாப சரி ஏன் சுண்ணா சுண்ணாம்பு யாருக்கா வாங்கலாம்.
ஏய் எப்படியா? சரி, எங்க தடவுறதுக்கு?
தாடி தான் போயடா.
சரி இருக்குதா? உள்ள போனவரும் இன்னும் வரல. ஒரு வேளை தங்கிட்டாரே என்னவா? கரு திறந்து தான் இருக்குது. வா உள்ள போவோம்.
மாமா நீ உட்கார், நீ போது உன் கௌரவ நான் உட்கார், நான் போறேன்.
என்ன இல்ல, ரெண்டு பேரும் போய் ஆகணும்.
ஆடி கீழே உட்கார் மாமா, நான் போறேன் உட்கார். என்ன எப்பேற்பட்ட என் குல தெய்வம், என் குத்தி விளக்கு, என் வீட்டு எனக்கு பூட்டி கொடுத்த மாமா, என் சாமி, எப்பேற்பட்டாலும் பூட்டி கொடுத்துக்கிற நீ
ஆ ஆ ஆ அப்படி என் கௌரவம் அவங்க என்ன வரும்?
கௌரவமாவா கோதுமாவா?
கௌரவம் கௌரவம்.
நீ உட்காந்துரு, நான் போய் பார்த்து வரேன். என்ன ஜேசு தெரியுமா கேட்கத்தானே செஞ்சேன்.
இந்த ஊர்லையா இருக்குது இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மணி நேரத்துக்கு.
ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆ எதுக்கு?
எனக்கு எழுப்பு தான்
ஏன் ஜாஸ்தி இருந்தா வாங்கி கௌரவம் வச்சு திருவிழா.
பள்ளமான பகுதியில் உட்காந்துக்கிறேன்.
சரி, இப்போ பொறுமையாக ஏந்திரு. இல்லை, கண்ணாடி மாற்றணும்.
பயப்படாத
ஆ ஆ ஆ
மாமா. மாமா
ஆ உடனே கார் அனுப்புங்க திண்டிவனம்.
ஏ டாபே
பொண்டாட்டி புள்ளோட்டிலாம் வரட்டும்.
போய் கேட்டுட்டு படுத்து தூங்குறா படுப்பா.
ஆமா அம்மா
என்ன தூங்குற? என்ன அம்மா கூப்பிடுறான் இந்த நேரத்துல?
ஐயா, பின்ன யாரு? என்ன யாரு? ஐயா, கண்ணாடி காணுமே,
தடவு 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 கன்றாவி காணும். என்ன தேடிக்கிறாரு இந்த ஆளு?
கண்ணாடி காணுமே.
டேய் டேய் ஒரு தூம பொட்டை ஜன தூம இது அடுப்புடா, உள்ள போட்டுட்டா அப்புறம் டேய் அரமாந்திர புடிச்சவன கண்ணாடியா.
ஜன்னல் மேலே வச்சுருந்தான்னு தெரியலையே. ஐயா, அந்த அடுப்பில் உள்ள கை கண்ணாடி உருவிட போகுது. கண்ணாடி காணுமே. ஐயா, இது என்னமோ ஒன்று ஒன்றே இருக்குது. ஆ காதில் வச்சுச்சா? அம்மா
டேய் நீட்டு.
எதம்மா?
டேய் அரமாந்திர புடிச்சவன நீர் சுழி கத்துருக்குது ஏற்கனவே. என்ன நோண்டி கிடக்குற
யாரோ பசுமாடு நிற்கிற மாதிரி தெரியுது.
இப்ப தெரியுதா?
ஆ பசி தெரியுது.
சரி உள்ள போன நேரத்தில் ஏந்திரியா நீ?
அப்பா எழுந்திரிக்க போறேன், கொஞ்சம் எட்ட போமாமான்னு சொன்னா எட்ட போக போறேன். அதுக்காக என்னமோ ஈர சவுறால இடிச்சு
நான் வாங்கின ஜாக்கெட் தெரியாது.
சாதாரண மனிதன் சோத்தே.
என்னங்க இதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு போகவே கூடாது. என்னை விட்டு போய் நான் உடனே உடனே எதிர்பார்த்து தெரியுமா?
இந்த மாதிரி
போகவே கூடாது.
சாமி வருது சாமி வருது வழி விடுங்கடா, ஊரு சனம் ஏத்தி எல்லாரும் தூக்கி அடிங்கடா.
கூத்தாடுங்கிறாங்க.
கூத்தாடுதாவா
இங்க பாரு இந்த கூத்தா.
இதுக்கப்புறம் எனக்கு எங்க கையில ஏதோ படம் யாரு யார் பேசிட்டு இருக்கீங்க?
மாமா?
வேலைக்காரங்களை தொட்டு பேசுறீங்க. என் ராசா வாங்க வாங்க சொல்ல குட்டி தட்டி போட்டு தட்டி வாங்க இங்க.
ஏய், அவர் ஜட்டி போடுங்கிற டவுசர் போடுங்கிற அது முக்கியம் இல்லை. அது யாரு? அது
வேலைக்காரியா வேலைக்காரங்க தப்பா நினைக்க மாட்டாங்கல்ல? தொட்டு விட்டா போதும் வேலைக்காரங்களா.
ஏய்,
வாங்க மாமா.
அப்படி கட்டி பிடி.
எவ்வளவு பெரிய பெரிய தூண் இருக்கு. தூணே பெருசா இருக்குன்னா மாமா
ஆமா ஆ, ஐயோ உள்ளம் எவ்வளோ
என் ராசகுட்டி.
செய்வனை
என்னங்க இங்க வாங்க. யார நான் கர்ப்பிணி பெண்ணாக இருக்கின்றேன் என்று தெரிந்து நாட்டுக்கு வேலைக்காரி அழைச்சிட்டு வந்திருக்கீங்களா?
யார் அவன்? வேலை கட்டியா?
இப்படி தலையாச்சா இந்த வாயை திறக்க முடியுமே.
டேய், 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 அவனா நீ?
யாராது?
தண்ணி கேட்டவனா நீ?
ஓ, இங்க வந்து காலை வச்சிட்டீங்களா?
இந்த இடத்துல நீக்கிறியா?
அத்தனை நாசம் கூட்டி சேவுருதா?
என்னடா
எங்கேயோ பார்த்த ஞாபகமா இருக்குது.
தண்ணி சொம்பு
நாய் மகன். டேய், பணிவிட செய்யறதுக்கு வேலைக்காரி வேலைக்காரன் அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு.
ஆஹா,
தெரியாதா உனக்கு?
ஏங்க
என்ன
சொல்ல
யாரு அரண்மனையில அசுத்தமாக இருக்கிறது, போய் பெருக்கு கூட்டு போ.
ஓ வேலை கட்டியா?
அவள் யார் தெரியுமா?
யார் மாமா அவன்?
இவள்தான் என் மனைவி, என் நாட்டுக்கு மகாராணி கனகவல்லி.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னா, நான் மோசம் போயிட்டேன்டா பாவியே, நான் மோசம் போயிட்டேன்.
நீ மோசனுக்கு போயிட்டியம்மா, நீ மோசனுக்கு போயிட்டியம்மா.
ஏண்டா தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து போத்தானியா?
ஐயோ எம்மா,
இன்னும் மோஷன் போயிட்டாமே.
இந்த ஆளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு பாருங்க டாபரே.
எப்படியா
அட பொட்ட பாடு, அவன் நல்லவன் நல்லவன் நல்லவனே. பொட்ட பாடு விசாரிக்காத கொண்டாந்து தள்ளிட்டானே.
எனக்கு கல்யாணம் ஆகலன்னு அவன் சொன்னானே.
குடிச்சு பார்த்திருந்தா எனக்கு குடி காசுக்கு பொறுமான கிடையாது பொட்ட பையா.
அது ஏன் நீ என்ன தீட்டுற?
ஏ டாபரே, டாபரே, இவனுக்கு கல்யாணம் ஆவணே.
ஆ,
என் மடியில படுக்க வச்சு என் தட்டுல சோறு போட்டனே.
அந்த தட்டு இருக்குதா கழுவிட்டியா?
வெள்ளிக்குன்னு வெள்ளிக்குன்னுடா. நேற்று கூட நான் இட்லிய சுட்டி வச்சுட்டே அசந்து தூங்க நேரத்தில என் ராஜா என் சாமி சீமா வந்து அந்த இட்லிய புட்டியே தொட்டே தொட்டே தின்னானேடா.
நெய் ஊத்துனியா?
கார சட்னி
ஐயா, என்ன பாய் அவன் என்ன வச்சா ஏது வச்சா?
அவன் போட்டா சுத்தி பேனு வச்சான்.
அவன் ஒரு நாளைக்கு தான் பூரா பேன் வைக்கிறான் பாரு.
அத தோரம் பருப்பு நீ தொட்டு நக்கி பார்த்தாயே.
ஐயா, நான் போடல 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 பாவியா.
அந்த அரிசிகாரிக்கு குழந்தைக்கு பால் கிடைக்காது.
எம்மா, இந்த முந்தானிய நான் ஒருத்தனுக்கு தான் போடுவேன்னு சபதம் போடா போடா போடா.
ஏய் ஏய் ஏய்
நான் சபதம் பண்ணனே, நான் சபதம் பண்ணனே என் சீமானே.
ஐயோ,
எம்மா, நான் பிறந்த பிறப்பு என்ன, நான் வளர்ந்த வளர்ப்பு என்ன? நான் பொண்ணா பிறந்தா நாலு முதல்ல ஒரு ஆம்பளைய ஏற எடுத்து பார்க்கலையே.
எல்லாம் பத்து பாஞ்சு பேர் தானே.
போடா போடா, என்ன பிடிச்ச? எம்மா, நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணுங்க. எனக்கு தேடுவேன் ஊத்தி வளர்த்தாங்களா வளர்த்தாங்களா என் ராஜாவே ராஜாவே.
பேனு கழுவி ஊத்துனாங்களா?
ஏனா
பேனு கழுவியா ஊத்து
பாரு, தேடுடா தேடுடா.
ஏடா
எனக்கு தேட ஊத்தி வளர்த்ததுனால என்ன தொட்ட மேலமெல்லாம் தித்திக்கும், எனக்கு சோறு போட்டா பத்திக்கும்.
இங்க இருந்தா யாராவது தூக்கி மூடுவாங்க.
எங்க வைக்கிறான் பாருப்பா.
நான் ஸ்டாண்டில் சொல்லி வச்சுக்கிறேன்.
எதுடா எனக்கு இஞ்சி அரைக்காடியா என் ராஜா, என் சீமானே, என் சீமானே, என் ராஜா.
ஸ்டாண்டுன்னு பார்த்தேன்டி. குஞ்சே உனக்கு
எனக்கு இஞ்சி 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 அரைக்காடியா.
உனக்கு குஞ்சே இருக்கானியா?
இஞ்சி ஒரு காணியா?
நீ தானே சொன்ன.
யாருக்கு குஞ்சு ஒரு காணியா?
நீ தானே சொன்னப்பா குஞ்சி ஒரு காணியே.
ஏ டாபரே,
இன்னும் அது இருந்தா எத்தனை காணியா இருக்கும்?
ஏ டாபரே, டாபரே, குஞ்சு இல்லடா, குஞ்சு இல்லடா, இஞ்சிடா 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 இஞ்சிடா.
அதுன்னு பார்த்தேன்.
குஞ்சு யாருக்கு ஒரு காணி இருக்காதுடா. பாடே டாபரே டாபரே.
ஏன் எப்படியா
எனக்கு இஞ்சி அரைக்காடியா? நான் பிறந்த சீமையில அம்மா. எனக்கு ஏழை காக்கா காடியா, ஏழை காக்கா காடியா.
ஏய் வாய மூடு, என்னடி வாய்?
எனக்கு இஞ்சி எத்த வந்த வண்டியா
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? கோயில் கட்டல?
தௌசண்ட்ரா மொட்டை பாடு மேல வந்து வந்த புரிய பாருங்க.
ஆ இருக்குது, பரவாயில்ல.
எனக்கு இஞ்சி எத்த வந்த வண்டியா இஞ்சி. யார் ராஜா சீமான இந்த பொட்டை பையன்கிட்ட கூட்டி கொடுக்கலாம் நம்பி வந்த எனக்கு இரும்பு ஏத்திய போகுதாடியா.
ஆ சிக்கு
ராஜா, உனக்கு கொஞ்சி என் சீமானா, என் சீமா தரையா ராஜா, ஏன் ராஜா, என் ராஜா, என் ராஜா, என் சீமானா. எனக்கு மஞ்சார கருவாடு மீன் வார்த்தை எடுத்துட்டு வராம பாவி. என் சாமி மீன் கொடுத்துரு, மீன் கொடுத்துரு, பத்து பத்து இவன் மீன் கராக்கி போல நான் ஆடுறேன். ஆனா எப்படி எடுத்து போவாங்க? எனக்கு மஞ்சார காரியா நான் மறந்த சீமையா ராஜா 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 ராஜா. எனக்கு மஞ்சார காரியா, எனக்கு மஞ்சார காரியா. நான் மறந்த சீமை ஆவடியார் வட்டடா. எனக்கு மாதளங்கா ஒரு காரியா. எனக்கு பொட்டு கூட ஒட்டலையப்பா, எனக்கு பொட்டு கூட.
நானே மூத்த
எனக்கு மஞ்ச ஏத்த வந்த வண்டியா, எனக்கு மஞ்ச ஏத்த வந்த வண்டியா.
அது கோந்து போச்சா?
இந்த மாலை கெட்ட பையன் கூட மனது ஏத்திய போகுதே. நான் வாழ்ந்த வாழ்க்கை அம்மா எக்கா எக்கா சின்னம்மா சின்னம்மா நீ சொன்ன மாப்பிள்ளைய நான் கட்டி இருந்தா நல்லா இருக்கும். அவன் வெளில போயிட்டான். என்ன மூணு முறை வந்தானே ஜன்னல எட்டி எட்டி பார்த்தானே. வெளில அனுப்பிட்டா தக்காளத்தி சொல்லக்கூடாது வார்த்தை. எப்ப என் ராஜா சீமானா ஓ டீ கடைக்கார மாமா, நீ தண்ணிய ஊத்தாதடா, தண்ணிய ஊத்தாதடா. டீ குடிக்கும் போது பச்சை தண்ணி ஊத்தாத நக்கல். நீ தண்ணிய கலக்கடா அம்மா பாடுடா பாடுடா கலக்கடா. அம்மா சாரா வருதுடா. ராஜா, நான் துண்டு வேணும் தோட்ட எப்ப சின்னம்மா நான் பிறந்த என் வீட்டுல எனக்கு பெத்த எங்க அப்பா அம்மா எனக்கு தட்டுல போட்டு வைப்பாங்க. நான் வீட்டுல துண்டு வேணா தோட்ட
தட்டில போடுவாங்க, தொட்டில போடுவாங்க. தோட்டா
தட்டுல போட்டு வைப்பாங்க. நான் துண்டு வேணே சோத்த
பெருமாடு துண்டு மாதிரி
சாயங்காலமா திருப்பி காட்டி வேணே சூத்த.
அங்கேயா சாப்பிடுது.
வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், வாழ மாட்டேன். எப்பா டா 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 இந்த மீன் எடுத்து வாடா, அந்த கேப் போடு. ஆ மீன் போடா, மீன் மீன் டேய் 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 மீன் கொடுத்துட்டு போன பையா, மீன் வாங்கிக்கோ, மீன் போ மாமா.
அந்த டீ கொடுத்துட்டு போறவன் எனக்கு தெரியும்.
மீன்.
இது சும்மா.